வாரம் வாரம் புரட்டாசி சனிக்கிழமை கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, மூடிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு உட்காருங்க.
3 கிலோமீட்டர் இருக்கியா?
Hi friends, welcome to Machi Couple. ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். அது எதுக்காக அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். அதுக்கு முன்னாடி இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வார வாரம் சனிக்கிழமை ஒவ்வொரு கோயிலை பற்றி நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்றது பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி லாஸ்ட் வீக் சூப்பராக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதை நான் போட்டிருந்தேன். இது செகண்ட் வீக் சாட்டர்டே எங்கே போகலாம்னு நினச்சோன்னா, கரெக்டாக கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துலேருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பாலமலை பெருமாள் கோயிலுக்கு தாங்க போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நிறைய பேர்த்துக்கு தெரியும் இந்த கோயிலை பற்றி. ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. நல்லா மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயில் தான். ரொம்ப சூப்பராக ரொம்ப அமைதியாக இருக்கும்னு சொன்னதுனால தான் சரி நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிருந்தோம். பட் என்னன்னா நிறைய பேர் அந்த கோயிலை பற்றின ப்ளஸ் மட்டும் தான் சொன்னாங்க. அந்த கோயிலை பற்றின நெகட்டிவ் யாருமே சொல்லலை. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி இது வந்து மலைப்பகுதியில் இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம சுற்றி சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும். செங்குத்தாக இருக்கும் பாதை எல்லாமே. எல்லாரும் நினைப்பாங்க நம்மளோட ஓன் காரில் போனால் ஈஸியாக போயிடலாம் அப்படின்ட்டு. தயவு செய்து அந்த மாதிரி போகாதீங்க. நாங்கள் வந்து சனிக்கிழமை போயிருந்தது தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா சரியான கூட்டங்க. இதுதாங்க அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு மேலே இதுல. ஆனால் போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு சின்ன தார் மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது மண் இருக்குது. பட் லைவ்ல நாங்கள் பார்க்கும்போது சரியான கல். அங்கே நாங்கள் ஒரு பெரிய ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டோன்னே சொல்லலாம். அதனால தான் என்னால் நிறைய கிளிப்ஸ் எடுக்கவே முடியல. செம்ம கூட்டம். சின்ன ஒரு ஒத்தையடி பாதையில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து இத்தனை வண்டி வருது. நம்ம போகிறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி ஈக்குவலாக போகுது. போகும்போது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்கிறனால பேலன்ஸ் பண்ணி ஓன் காரில் போகவே முடியாது. நாங்கள் போகும்போதே ஒரு நாலஞ்சு கார் வந்து ஃபுல்லாக ரிப்பேர் ஆகி முக்கில் முக்கில் நின்றுட்டு இருந்தது. நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணுமான்னு சொல்லி நாங்கள் எதுவுமே ரிஸ்க் எடுக்காமல் யோசிக்காமல் அப்போவே யூட்டன் போட்டு பாதியிலே திரும்ப நாங்கள் வந்து கோயிலுக்கு போகல, கிளம்பிட்டோம். அந்த அளவுக்கு ஓவர் ஸ்ட்ரகிள். ஏன்னா வண்டியெல்லாம் புகஞ்சிருங்க. ஸோ நீங்கள் எப்போ எங்கே போனாலும் ஓரளவுக்கு சேஃபாக மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து போங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பாலமலை கோயில் போகிறீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் இல்லாமல் மற்ற நாளில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலோட கதைன்னு பார்த்தீங்கன்னா இது பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. ஒரு பசு வந்து தானாக வந்து ஒரு இடத்துல பாலாக வந்து கொடுத்ததாகவும் அந்த இடத்துல சுயம்புவாக தான் அந்த பெருமாள் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற தெப்பக்குளமும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் ஹிஸ்ட்ரி நான் எடுக்கல. ஏன்னா நான் மேலே போய் சாமி கும்பிடவே இல்லை. போயிட்டு பாதியிலேயே கிளம்பிட்டேன். ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் தெரியாமல் போயிட்டாலும் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுத்து நீங்கள் எதையுமே கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா எங்கே போனாலும் சரி நம்மளோட உயிர் தான் முக்கியம். நம்ம உயிருக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும், அது கடவுளாகவே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம உயிரை பார்த்துக்கணுங்கிறது தான் நான் இது மூலியமாக சொல்ல வருது.
ஏன்னா இப்போ உயிரை கொஞ்சம் கூட மதிக்காம நிறைய பேர் நிறைய விஷயத்தை பண்ணிட்டு வராங்க. எக்ஸாம்பிள் நம்ம இப்போ டிவிக்கு எல்லாம் பார்த்துருப்போம், விஜயோட மாநாடுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்தாங்கிற நியூஸ்லாம் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஸோ நான் எப்பவும் சொல்றது உங்கள் சேஃப்டி பார்த்து போங்க. ஸோ இவ்வளோ தத்துவம் பேசி போகிற வழியில கொஞ்சம் கோவமெல்லாம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போனால் மனசு அடங்காது அப்படிங்கிறதுனால நாங்கள் டிமார்ட் போனோம். கண்டிப்பாக அதை பார்க்குறவங்க என்னடா இப்படி கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு டிமார்ட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக டிமார்ட்டுக்கு என்னோட அம்மா ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்க. நிறைய டைம் போகணும் போகணும்னு சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து கூட்டிகிட்டே போக முடியல. ஸோ இந்த டைம் இவ்வளோ தூரம் வந்து எல்லாம் சாரீலாம் கட்டிட்டு கோயிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தோட ஏன் வீட்டுக்கு போகணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நம்ம தான் பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து நடக்கலைன்னா என்ன, இதையும் கொஞ்சம் அப்படியே டேவை வந்து கொஞ்சம் ஜாலியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நேராக டிமார்ட்டுக்குள்ளே போயிட்டோம். ஸோ இது தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிற அந்த வைப் வந்து டிமார்ட்டுக்குள்ளே போனாலே தெரியுங்க. ஏகப்பட்ட ஸ்வீட்ஸ் கலெக்ஷன்லேயே நிறைய வந்துருக்குது. ஏன்னா அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுட்டாங்க உள்ள, அதனால தான் என்னால் அதெல்லாம் எடுக்க முடியல. அது போக ஆல்ரெடி சொல்ல முடியாது, டிமார்ட்டில் எல்லாமே பட்ஜெட்டாக நிறைய ப்ரைஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிமார்ட் போய் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸு. ஆனால் அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் பல்காக நாங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் போனதுக்கு எங்கள் அம்மா சொல்லவே வேணாம், ஒரு 8000 ரூபாய்க்கு பில்லு வச்சாங்க. அவ்வளோதான். நான் மெயினாக டிமார்ட்டுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா வெளியே கொடுக்குற அந்த ஐஸ்கிரீமு பாப்கார்ன் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் இந்த டேவை அப்படியே ஃபுல்லாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொன்னது பண்ணிட்டேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். பாய்.